வணக்கம் உறவுகளே, இது சேரமான் தொலைக்காட்சியின் வெடிச்சிரிப்பு. லண்டன்ல இருக்கிற TCCயினுடைய பொறுப்பாளர் ஆனந்தனுக்கு எதிராக அவற்றை பிரச்சார பீரங்கியா முழங்கி கொண்டிருக்கிற அன்டிபுரோ லிகோரி அல்லது லிகோரி அன்டிபுரோ நியூட்டன் வந்து போர்க்கொடி தூக்கி இருக்கிறாராம். அப்ப இதுக்கு என்ன காரணம் என்று சொல்லி நாங்கள் கேட்டபோது TCCயில் இருக்கிற சில பேர் சொல்லிச்சு நாங்கள் என்னென்னு சொன்னால், இப்போ இந்த மாவீர் நாள் நெருங்கி கொண்டிருக்குதானே வந்து, அப்போ அந்த மாவீர் நாளுக்கு சனத்திட்ட போய் வீரர் அந்த காசுக்கு போகிறவையர் வந்து அதிலே முக்கியமாக ஒன்று சேர வேணும்னு சொன்னால் மாவீரர் குடும்ப கௌரவிப்பு என்று சொல்லி போட்டு அகலை கூப்பிட்டு எல்லாருக்கும் அந்த இடியப்பம் சொதி சம்பல் கொடுக்குறவையராம் வந்து. அப்போ அதில் வந்து இந்த எல்லாருக்கும் அந்த அந்த அவைய ருசிக்கேற்ற மாதிரி சொதி ஊற்றி அந்த நேரத்தில் அவைகள்கிட்ட கதைச்சு மடக்கி காசு பண்ணுறதுல லிகோரி ஆன்டிபுரோ நியூட்டன் வந்து பழைய. அதால் வந்து இப்போ கிட்டடியில் என்னென்னா ஆனந்தன் வந்து ஒரு நகைக்கடை ஒன்றுக்கு போயிருக்கிறார். கொஞ்சம் காசு கேட்டு அவை சொல்லியிருக்கிறோம், நாங்கள் இந்த முறை உங்களுக்கு தெரியலாது ஏன்னா நீங்கள் வந்து இப்படி இந்த அண்ணன் இருப்பையெல்லாம் மறந்து கொண்டு வாரீங்க, நீங்கள் அதை பற்றி அதை எதிர்த்து கொண்டிருக்கிறீங்க, ரெண்டு வழியாக நாங்கள் தரமாட்டப்பட்டு சொல்லி போட்டினோம் வந்து. அப்போ அது கூட நான் வந்து ஆனந்தன் வந்து ஆக்களை சொல்லியிருக்கார், பிரச்சனை இல்லை, எங்களுக்கு தானே சொதி மாஸ்டர் லிகோரி ஆன்டிபுரோ நியூட்டன் இருக்கிறாருன்னு சொல்லி. அப்போ இவர் அவரை பார்த்து சொதி மாஸ்டர்னு சொன்னது லிகோரி ஆன்டிபுரோ நியூட்டனுக்கு சரியான கோவம். அப்போ இப்போ என்னன்னு சொன்னால், இப்போ வந்து ஆனந்தனுக்கு எதிராக வந்து ஒரு நம்பிக்கையில்லா தீர்மானமோடு TCCயில் கொண்டு வர போயிடணும். என்ன தன்னை சொதி மாஸ்டர்ன்றதுக்காக கொண்டு வர போறாருன்னு சொல்லி நீங்கள் நினைக்கக்கூடாது. இதில் என்ன விஷயம் என்று சொன்னால், அந்த ஆனந்தன் வந்து அண்மையில் ஊருக்கு போனவர், ஊருக்கு போய் இப்போ ஊரில் நிற்கிறார். அது என்னென்னா ஸ்ரீலங்கா போலீஸ் பாதுகாப்போடு தான் ஆள் வந்து உலாவி திரிகிறார். நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஸ்ரீலங்கா அரசாங்கம் வந்து கெசட் நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்து TCCக்கு தடை என்று சொல்லி அறிவிச்சிருக்குது. ஆனால் TCC பொறுப்பாளர் அங்கே ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்போட அங்கே திரிகிறார். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு சொன்னால் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு கிடைச்ச அந்த படத்தை காட்டுறோம் வந்து. இது வந்து லிகோரி ஆன்டிபுரோ நியூட்டன் தந்தது நீங்கள் நினைக்கக்கூடாது, இடக்கு முடக்கா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. அந்த படத்தை காட்டு நீங்கள் வடிவா பாருங்கோ. அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து இங்கால நெஞ்ச நிமித்தி கொண்டு ஆனந்தன் நிற்கிறார். கொஞ்சம் தள்ளி பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு போலீஸ்காரன் அவருக்கு காவலுக்கு நிற்கிறார் அந்த இடத்துல. நாங்களும் விசாரிச்சு, நாங்கள் எங்களோட புலன் விசாரணை செய்தியாளரை விட்டு இது யார் என்ன பிரச்சனைன்னு பார்த்தபோது இவர் வந்து சாஜன் உப்புல் குணத்திலக, இந்த ஸ்ரீலங்கா காவல்துறை இவருக்கு பாதுகாப்பு வழங்கி கொண்டிருக்கிற பேர். அப்ப இப்படி ஸ்ரீலங்கா காவல்துறையோட பாதுகாப்போட TCC பொறுப்பாளர் அங்கே நிற்கிறார். இது இங்கே TCCக்கு இந்த தகவல் வந்து இது பிறகு எங்களுக்கு வந்து அது வேற கதை. இப்போ வந்து ஆனந்தன் பிரச்சார பீரங்கியா வடநாளம் முழங்கின லிகோரி ஆன்டிகுரோ நியூட்டன் வந்து ஆனந்தனுக்கு எதிராக வந்து இப்போ வந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர போறார். எங்களுக்கு முதலே தெரியும் TCC வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கத்தின் பின்னணி தான் இப்போ இயங்கி கொண்டிருக்குது. 2009க்கு பிறகு அப்படித்தான், அதாவது கேபின்ற பின்னணியில தான், கேபின்ற வழிகாட்டெல்லாம் இவையெல்லாம் இயங்கி கொண்டிருக்கணும். இதை நாங்கள் முதலே உறுதிப்படுத்திட்டோம்னா இவைக்கு சில வேலைகள் கொடுத்தனாங்க. ஆனால் அந்த வேலைகளை வந்து அவை வந்து சரியான முறையில் செய்கிறதில்லை, அல்லது சின்ன சின்ன வேலைகளை செய்கிற மாதிரி பெரிய வேலைகளை செய்யாமல் அப்படியே முடக்கி போடுவினம் வந்து. அப்போ அப்படி இருக்கிற சூழல்ல வந்து ஸ்ரீலங்கா அரசாங்கம் என்ற ஒரு நாடகத்துக்கு இவை மேல ஒரு தடை இருக்கிற மாதிரி காட்டிக்கொள்ளும். அப்படி இருக்கிற நிலையில இவர் வந்து ஸ்ரீலங்காவுக்கு போயிருக்கார். இதில் இன்னொரு விஷயத்தை நான் சொல்லணும் என்னன்னு சொன்னால் வந்து இந்த TCC பொறுப்பாளர் ஆனந்தன் வந்து கிட்டத்தட்ட 10 வருஷமா TCC பொறுப்பாளராக இருக்கிறார். அது எப்படி இவர் வந்து 10 வருஷமா இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் யோசிக்கலாம். வந்து அதுக்கு ஒரு பின்னணி இருக்கிறேன்னு சொன்னால் வந்து இந்த விநாயகம் என்று சொல்லி இந்த கெபியால வெளிநாட்டு கட்டமைப்புகளை இணைச்சி வச்சிருக்கிறதுக்கு வெளிநாட்டிலேருந்து இயக்குறதுக்குன்னு சொல்லி நியமிக்கப்பட்ட இந்த விநாயகம் அவர்களுடைய ஊர்க்காரன் தான் இந்த ஆனந்தன். விநாயகத்தின் பரிந்துரை என்ற பேரில் 2015ஆம் ஆண்டு இவர் வந்து TCCயினுடைய பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கிறார். அப்போ அந்த நேரத்தில் வந்து தந்தையார் ராஜமனோகரன் என்று சொல்லி ஒரு அண்ணன் ஒரு ஆள் வந்து TCCக்கு பொறுப்பாக இருந்தவர். அவர் வந்து ஒரு இன்ஜினியர் வந்து. அப்போ அவரை வந்து தூக்கி போட்டாங்க. விநாயகம் சொல்லித்தான் அவரை வந்து அந்த பொறுப்புலேருந்து தூக்கப்பட்டதாக. முதல்ல வந்து உங்களை பார்த்துருப்பீங்க, தனம் அன்னைக்கு மண்டையை உடைச்சி போட்டு சங்கீத நாக்கள் குழுவை கொண்டு தனமண்டையை மண்டையை உடைச்சவங்க வந்து. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் வந்து ராஜமனோகரன் அண்ணன் இருந்தவர், அவரையும் வந்து தூக்கி போட்டாங்க வந்து. அப்போ ராஜமனோகரன் அண்ணைய அந்த நேரத்தில் சில செயற்பாட்டாளர்கள் இருக்கிறோம், அண்ணன் நீங்கள் நல்லா இங்கிலீஷ் எல்லாம் கதைப்பீங்கள், ஓகே நீங்கள் பொறுப்பாளராக இருந்த நீங்கள் அதுக்கு தகுதியானால். ஆனால் இந்த ஆனந்தனுக்கு இங்கிலீஷ் ஒன்றும் தெரியாதே, ஆனந்தன் எப்படி இதை நடத்த போறாருன்னு சொல்ல உடனே ராஜமனோகரன் சொன்னாராம் வந்து இதை நல்லா தோரணம் கட்டுவாருன்னு சொல்லி.
அப்போ அந்த நல்லா தோரணம் கட்டுறதுல கட்டிக்காரன் இருக்க ஆனந்தனை பற்றி 2007ஆம் ஆண்டு அவருக்கு பொறுப்பா TCCக்கு முதல் பிடிஏன்னு தான் இருந்தது வந்து அதில் பொறுப்பாக இருந்த ஒருத்தர் எனக்கு சொன்னார் வந்து, ஒரு நாள் தனக்கு கார் ஓடி வந்தவராம் ஆனந்தன். அப்போ கார் ஓடி கொண்டு போய்க்கல ஏதோ ஒரு தகவல் ஒன்று தேவைப்பட தான் அதை எங்கே பார்க்கலாம்னு கேட்க டக்குண்டு ஆனந்தன் சொன்னாராம், நீங்கள் குல்குல்ல பாருங்கன்னு சொல்லி. அப்போ இவர் கேட்டாராம், அது என்ன குல்குல் என்று சொல்ல, அது வந்து கம்ப்யூட்டர்ல இருக்குண்ணா குல்குல் என்று சொல்லி. கண்ட இவர் குல்குல்லோ அது என்ன சாமான் என்று சொல்ல, ஓ மன்ன குல்குல் என்று சொல்லி இவர் சொல்லி, இவரும் என்ன செய்யிருக்கார், சரி என்று கொண்டு இவரை வீட்டை கூட்டி கொண்டு போய் மாண்ட காட்டியிருக்கார். தம்பி இருக்கா மாமாவுக்கு இருக்கா சொல்கிற குல்குல் இருக்கா கம்ப்யூட்டரில் இருக்கா, ஒரு கம்ப்யூட்டர் திறந்துருக்கா, அவர் இருக்கா, அது என்னோட பேரன்னு சொல்லி வந்து. அப்போ சரியென்று அந்த பொறுப்பாளர்கிட்ட மகனும் வந்து தன்னை கம்ப்யூட்டர் திறந்து திறக்க சொன்னார். தம்பி இந்த இன்டர்நெட்டை திறக்க மாட்டாராம் ஆனந்தன் வந்து. அப்போ இவர் இன்டர்நெட்டை திறந்தா அதில் கூகுள் குரோம் இருக்குது. அப்போ அதில் கூகுள் என்று கிடக்க உடனே ஆனந்தன் பார்த்தீங்கன்னா இதான் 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 அந்த குல்குல் என்று சொல்லி. எங்கடையாக்கள் வெளிநாட்டுக்கு வரைக்குள்ள அந்த காலத்தில் அந்த 2000 ஆண்டு 99 அந்த காலத்தில் வரைக்குள்ள கொஞ்ச நாள் கெனியாவில் தங்கி இருந்துட்டு வாரவியல். அப்போ அந்த கெனியா அங்கால பக்கங்களில் வந்து இங்கிலீஷ் படிப்பிக்கிற ஒரு வீடியோ ஒன்று கிட்டடியில் வந்திருந்தது. ஒருவேளை இவர் அந்த குல்குல் என்று சொல்லி கூகுளை சொன்னதை பார்க்கக்குள்ள அங்கே ஏதாவது எதுவும் வகுப்படுத்தாரோன்னு சொல்லி ஒரு சந்தேகம் ஒன்று வந்தால் நீங்கள் அந்த வீடியோ இருக்கா பாருங்க, இப்போ நான் காட்டுறேன்.
G O O G
G O O G
L A E Gulu gulu.
L A E Gulu.
Gulu gulu.
அப்படி கூகுளை பார்த்து குல்குல் என்று சொல்கிற இந்த ஆனந்தன் வந்து 10 வருஷத்துக்கு மேலாக TCCன்ற பொறுப்பாளராக இருக்கிறார்னு சொன்னால் அது ஒரு பெரிய சாதனை. ஆனால் உண்மையில வந்து நீங்கள் ஆனந்தனை வந்து சும்மா குறைச்சடை போடலாம் என்னன்னு சொன்னால் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். இப்போ ஒரு 3 வருஷத்துக்கு முதல் நினைக்கிறேன் வந்து 3-4 வருஷத்துக்கு முதல் பாஜக தமிழ்நாட்டு தலைவராக இருக்கிறாரோ தெரியல, தலைவராக இருந்தவர் அந்த நேரத்தில் அண்ணாமலை வந்தவர் லண்டனுக்கு. அப்போ அண்ணாமலை வந்தோடனே அந்த நேரம் பிடிஎஃப் எல்லாம் ஒரு கூட்டங்கள் வச்சது. அதில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு அண்ணாமலையை வரவேற்கிறோம்னு சொல்லி போட்டு ஆளை படத்தை வச்சு ஒன்று குத்துலாக்க வச்சு ஆளுக்கு ஏதோ அஞ்சலி நிகழ்வு மாதிரி ஒரு நிகழ்வு கொண்டு நடந்தது. சரி, அதை விடுவோம், பிடிஎஃப் அந்த பாடியை விடுவோம் வந்து. அப்போ அண்ணாமலையை வந்து கொஞ்சம் பேர் ஓடி ஓடி போய் சந்திச்சிருக்கிறோம். எப்படியோ தமிழ்நாட்டுண்ட தலைவராக இருக்கிறார், பிஜேபி ஆட்சியில் இருக்குது, சரி ஒருவேளை ஒரு ஆளுநராக வரலாம், ஏதாவது ஒரு நல்ல பதவிக்கு அவர் வரலாம், ஒரு அமைச்சராக வரலாம், வந்தால் இவரை மடக்கினா எங்களுக்கு தமிழகத்தை எடுக்கலாம் தானேன்னு சொல்லி எங்களை கொஞ்சம் ஆட்கள் போய் விட்டு கேட்டிருக்கிறோம். தம்பி ஆனந்தன் நீர் ஒருக்கா அண்ணாமலை ஒருக்கா சந்திக்கலாமோன்னு சொல்லி. அப்போ ஆனந்தன் சொல்லியிருக்கார், என்ன பேடி விடுறீங்க, நான் என்ன அண்ணாமலையை சந்திக்கிறதுன்னு சொல்லி. அப்போ டக்குண்டு குழம்பி போய் அவர் கேட்டிருக்கார், ஏன் தம்பி ஏனும் நீ ஏன் நீர் வந்து அண்ணாமலையை சந்திக்கிறான்னு சொல்ல, அண்ணன் இந்த கிளை வந்து நாங்கள் யார்? நாங்கள் வந்து தமிழீழத்தின் எம்பசி வந்து. அப்ப தமிழீழத்தின் எம்பசியா இருக்கிற TCCக்கு பொறுப்பாக இருக்கிற நான் யார் அண்ணன் வந்து? அப்ப அவர் சொல்லியிருக்கார், நீர் அப்படி என்று பார்த்தா நீர் வந்து தமிழீழத்தின் அம்பாசிடர். அப்ப அவர் சொன்னாராம், அப்ப நான் ஒரு அம்பாசிடர் ரேஞ்சில் இருக்கிற நான் வந்து ஒரு கட்சியினோட மாநில தலைவரை சந்திக்கலாமோ? இப்போ ஒருவேளை இந்தியாண்ட ஒரு தூதுவர் வந்து லண்டன் தூதுவர் என்ன சந்திக்கணும் என்று கேட்டால் நான் சந்திக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் வந்து ஜெய்சங்கர் இந்தியா வெளிநாட்டு அமைச்சர் வந்து சந்திச்சாருன்னா அவரை நான் சந்திக்கலாம். ஆனால் அதுக்கு தூதுவருக்கு குறைவான ரேங்கில் இருக்கிற அண்ணாமலையெல்லாம் நான் சந்திக்கலாம். அப்படி தன்னுடைய அந்த தான் என்ன நிலையில இருக்கிறான்றதை விளங்கி கொண்டு போறதுல ஆள் பலேகில்லாடி. அதுக்காக வந்து அவருக்கு அந்த கூகுளை குல்குல் என்று சொன்னவர் என்று சொல்லி நீங்கள் அதையெல்லாம் வச்சுக்கொண்டு ஆளை மட்டம் தட்டக்கூடாது. ஆனாலும் இந்த முறை ஒரு கால் போயக்குள்ள ஆள் சும்மா போகல. பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட புலன் விசாரணை செய்தியாளர்கள் சில இதெல்லாம் அனுப்பியிருந்தவ. திரும்பவும் சொல்கிறேன், TCC லிகோரி ஆன்டி ப்ரோ அல்லது TCC ஆகலங்களை தந்தங்கன்னு சொல்லி நீங்கள் வந்து நினைக்கக்கூடாது. வந்து அந்த படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து அது இன்னொரு படம் ஒன்று வந்திருக்குது. அதில் வந்து ஒரு ஒளிஞ்சோண்டுக்குள்ளே கதிரையை போட்டுட்டு ஆள் அந்த நினைக்க சாப்பிட்டு போட்டு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிருக்கிறார் ரோடக்கு. அதில் ஆள் உடுத்திருக்கிறத பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆள் வந்து காகோ பேண்ட்ஸ், அதுவும் கஃப்ட் காகோ பேண்ட்ஸ். எங்கே எடுத்திருக்கிறாருன்னு சொன்னால் டீமுவில். டீமு தெரியும் தானே, சைனீஸ் வந்து. அப்போ சீனா இதை போட்டுக்கொண்டு ஆள் போய் இறங்கி இருக்கிறார். போய் என்னண்டா, நாங்கள் இலங்கைக்கு வந்தாலும் பிரிட்டன்லேருந்து வந்தாலும் நாங்கள் வந்து சீன உடுப்புகளை தான் போடுவோம். இதை பார்த்து சிங்கள அரசாங்கத்தில் இருக்கிறாங்கன்னு வச்சுருக்கோம், டே நாங்களும் சீனாவோட நல்ல ஒட்டா இருக்கிறோம், இவர் என்னதான் பிரிட்டனில் இருந்தாலும் சீனாண்ட உடுப்பை தான் போடுவோன்னு வந்திருக்கிறார் என்று சொல்லி பெருமைப்படுவினம் தானே. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும் தானே, கொஞ்ச காலத்துக்கு முதல் அந்த உக்ரைன் அதிபர் வந்து செலன்ஸ்கி வந்து சூட் போடாமல் வெள்ளை மாளிகைக்கு போனவர். அப்போ சூட் போடாமல் அவர் வெள்ளை மாளிகைக்கு வந்துட்டாருண்டு அது ஒரு பெரிய பிரச்சனையாக அங்கே இருந்த செய்தியாளர் ஒருத்தர் கேள்வி எழுப்ப ட்ரம்ப் சொன்னவர், நான் இவ்வளவு பில்லியன் கணக்கில் காசை தந்துட்டோம் அந்த ரஷ்யாவுக்கு எதிராக அடிபடுறதுக்கு, இவர் ஒரு $1000 ஒரு சூட் வேண்ட இல்லாமல் டியூம விட வேண்டியிருக்கார் உடுப்புன்னு சொல்லி.
President Zelensky showed up to the White House wearing an outfit from Temu, and I found that very disrespectful, I have to be honest. I'm going to start calling him Temu Zelensky from now on.
ஒருவேளை இந்த ஆனந்தன வெள்ளை மாளிகைக்கு இவர்தானே தமிழீழத்தின் தூதுவர் என்று சொல்லி தன்னை சொல்றார் வந்து வெள்ளை மாளிகைக்கு ட்ரம்ப் கூப்பிட்டாருன்னா அவரை அடிச்சு கலைச்சிருவார். நீ டீமு காக்கோ பேண்ட்ஸை போட்டுக்கொண்டு, அதுவும் கஃப் காக்கோ பேண்ட்ஸை போட்டுக்கொண்டு வாரியோன்னு சொல்லி வந்து.
இந்த TCC பொறுப்பாளர்கிட்ட அந்த ராஜதந்திரத்துக்கு நீங்கள் இன்னொரு விஷயத்தையும் கவனிக்கணும் வேண்டாம். போட்டிருக்கிற அந்த ஷர்ட்டை பாருங்க வடிவா வந்து. இது வந்து லண்டன்ல M&S, marks and Spencer's என்ற ஒரு கடை ஒன்றுக்கு, அதில் இந்த மனித உரிமை மீறல்களில் அந்த புகழ் போன இந்த மியன்மார், பங்களாதேஷ், மற்ற ஸ்ரீலங்கா, இங்கே தான் அந்த கூட உடுப்புகள் வந்து வாரது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா இவர் போட்டிருக்கிற அந்த ஷர்ட் வந்து மேட் இன் ஸ்ரீலங்கா. அப்போ யோசிச்சு பாருங்க, அவர் லண்டன்லேருந்து போகிறார், ஆனால் மேட் இன் ஸ்ரீலங்கா உடுப்பை போட்டுக்கொண்டு போகிறார். அப்போ அங்கேருந்து ஸ்ரீலங்காவில இருந்து கொண்டு வந்த உடுப்பை இங்கே வேண்டி அதை போட்டுக்கொண்டு அங்கே போகிறார். ஏன்னா பாருங்க, நான் இவ்வளவு அங்கே போனாலும் நான் மலிபன் பிஸ்கட் தான் சாப்பிட்றேன் நான் லண்டன்ல என்ற மாதிரி காட்டுறது தான் இந்த உடுப்பு. இப்படி ஸ்ரீலங்கா அரசாங்கம் தடை செய்து வச்சிருக்கிற அந்த TCCயினுடைய பிரித்தானிய பொறுப்பாளர் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் ஸ்ரீலங்கா காவல்துறையின் பாதுகாப்போட ஊர்ல அந்த மாதிரி குஜாலா சுத்தி கொண்டு திரிகிறார். எப்படியோ தன்னை வந்து சொதி மாஸ்டர்னு சொல்லி ஆனந்தன் சொல்லி போட்டாருன்னு சொல்லி அவருக்கு எதிராக கரவி கொண்டு நின்றவர் லிகோரி ஆண்டிபுரோ நியூட்டன். இப்போ அவருக்கு நல்ல ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. எப்படியாவது ஆனந்தனை தூக்கி போட்டு தான் பொறுப்பாக வரலாம்னு சொல்லி அவர் ஆசைப்படுறார். எப்படி பார்த்தாலும் கடைசியில எல்லாம் கேபி இந்த திட்டத்தில் இருக்கிறார்கள் தானே. சரி, ஏதோ நடக்கிறத பார்ப்போம் நாங்கள். சரி உறவுகளே, மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திக்கின்றேன். வணக்கம் உறவுகளே.